ஓம் ஸ்ரீ வாராகித்தாயை போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையை, காலம் கற்றுக் கொடுக்கும் பாடம் போல எந்த ஒரு மனிதனாலும் கற்றுக் கொடுக்க முடியாது. உனக்கான சரியான நேரத்தில் நீ நின்று கொண்டிருக்கிறாய் இப்போது. ஆம் தங்கமே, நாளை உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. மாத பிறப்பு முதல் உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது தங்கமே. இதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ கற்றுக்கொண்ட பாடங்களை அனைத்தையும் பயன்படுத்தி வாழ்க்கையை வென்று காண்பிக்கப் போகிறாய். அமைதியாக இருந்து மௌனத்தை கடைபிடித்து உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை முழுமையாக உணர்ந்து நடந்து கொள்ளப் போகிறாய். அனைத்தும் இனி நீ சுலபமாக, அதாவது எதெல்லாம் உனக்கு மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தி வந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் மிக தெளிவானதாக மாற்றிவிடப் போகிறது. உன்னை போட்டு பாடாய்படுத்திய ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து மன நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கை விரும்பியபடியே உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ நினைத்த அனைத்தும் உன் விருப்பமாகவே ஈடேறப் போகிறது தங்கமே. சந்தோஷம்தானே? நாளை மாதப்பிறப்பு முதல் இந்த தாய் சொல்லுவது போல் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நீ விரும்பியது கிடைக்கப் போகிறது. நீ வேண்டியது நடக்கப் போகிறது. செல்வமே, நாளைய விடியல் முதல் உனக்கு உன் வாழ்விற்கான நல்ல காலமும் உனக்கான நேரமும் பிறந்து விட்டது. நேர்மையான வழியில் செல்லும் உனக்கு கைமேல் பலன் கிடைக்காமல் போகுமா? இனி பார், இந்த ஆனி மாத பிறப்பு முதல் உனக்கு எப்படியெல்லாம் இருக்கப் போகிறது என்பதை நீயே உணர்ந்து மகிழப் போகிறாய். என் தாய் என்னிடம் சொன்னபடி செய்துவிட்டாள் என்று நன்றி கூற ஓடோடி வருவாய். செல்வமே, நேர்மையாக வாழ்பவர்களுக்குத்தானே சோதனைகள் அதிகம் வருகிறது. சத்தியத்தை கடைபிடிப்பவனுக்குத்தானே சோதனைகள் அதிகம் வருகிறது. ஆனால் அவன் வாழ்வில் முன்னேறுவது என்பது நிறைவான நிச்சயமான ஒன்று. நீ மற்றவங்கள்ட்ட மனம் விட்டு பேசி பழகணும்னு நினைக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையை சிலர் மதிக்காமல் உன்னை புறக்கணிக்கும் போது மனம் நொந்து போகிறாய். உள்ளொன்றும் வைத்தும் புறம் ஒன்றும் பேசக்கூடிய பழக்கம் உனக்கு கிடையாது. ஆனால் உனக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகிறார்கள். எப்போதும் நீ உண்மைதான் பேசிக்கொண்டே இருக்கிறாய். அதனால் தான் பாதிப்பு ஏற்படுகின்ற நிலையும் வருகிறது. மனதில் இருக்கும் உன் கவலைகள் அப்படியே காணாமல் போய்விட இந்த வாராகித்தாய் நான் வழி செய்வேன் தங்கமே. இதெல்லாம் நடந்துவிட்டதே என்று மனம் நொந்து போகாதே. உன் வாழ்விற்கான ஆச்சரியப்படும் நிகழ்வுகள் நாளை முதல் நடக்கப் போகிறது. உனக்கு ஆனந்தத்தை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன் இந்த வாராகித்தாய்.
இப்போது மற்றவங்களோட வார்த்தைகளால் பேச்சுகளால் மனம் நொந்து போயிருக்கிறாய். அவர்கள் செய்த செயல்கள் இன்னும் உன் மனதை விட்டு கொஞ்சம் கூட அகலம் இல்லை. காலம் அனைத்தையும் மாற்றிவிடும் கண்மணியே. உன்னுடைய இன்றைய கவலை நாளைய மகிழ்ச்சியாக மாறிவிடும். நீ சந்தித்துக் கொண்டிருக்கும் துன்பங்களும் தடைகளும் உன்னிடம் இருந்து விலகி ஓடிவிடும். முதலில் உன் ஆரோக்கியத்தை கவனித்துக்கொள் தங்கமே. மனதை அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்தால் உடல் தானாக ஆரோக்கியத்தை பெற்றுவிடுமே. அனைத்தையும் சமாளிக்கும் திறமை உன்னிட்ட இருக்கு. ஆறுதல் சொல்ல ஒருவரும் இல்லை என்று மட்டும் நீ கவலைப்படக்கூடாது. உனக்கான நல்ல வாழ்க்கை அளிப்பதற்கு உன் வாராகி தாய் இருக்கும்போது ஆறுதல் மட்டும் கிடைக்காமல் போய்விடுமா? உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் சாதாரணமாக எண்ணாதே. உன் வாழ்க்கைக்கான சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையும் மேம்பட இந்த வாராகி தாயின் துணை எப்போதும் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொண்டுள்ள எதிர்காலமும் பிரகாசமாக இருக்கப் போகிறது. நாளை பார், நாளைய விடியலுக்காக காத்திரு. இதை ஒரு முறைக்கு இரண்டு முறை கேள், உனக்கு நம்பிக்கை பிறக்கும். தற்போதைய நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள் எதுவும் நிரந்தரம் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. இன்றைய பிரச்சனை நாளை தூசி போல காணாமல் போய்விடும். உன் தாய் அனைத்திற்கும் வழி செய்து விட்டேன். அடுத்தவருடைய வாழ்க்கை நடைமுறையை நடப்பதையெல்லாம் நினைத்து உன்னை நீயே தாழ்வாக எடை போட்டுக் கொள்ளாதே. அடுத்தவரை விட நீ எந்த விதத்திலும் சளைத்தவன் கிடையாது, குறைந்தவன் கிடையாது. உன் மனம் கோபுரத்தில் இருக்கிறது, உன் கணம் மேலோங்கி நிற்கிறது. பணம் இல்லை என்றால் என்ன? உன்னிடம் மனம் இருக்கிறது, பெருத்த மனம், பேர் சொல்லும் மனம். மனம் ஒன்று போதும். நான் மனதைத்தான் பார்க்கிறேன், பணத்தை பார்ப்பதில்லை. மனதில் தூய்மையாக இருந்துக்கோ. உன்னிடம் அந்த தகுதி நிறைந்தே இருக்கும்போது கவலையே வேண்டாம் தங்கமே. உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மனதைரியம் எப்போதும் இருக்கணும். அப்போதுதான் நீ கடந்து போகக்கூடிய துணிச்சலும் தைரியமும் உனக்கு வரும். உன்னால் முடியும் வரை முயற்சி செய்யாமல் நீ எடுத்த காரியங்களை முடிக்கும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. துடிப்போடு உன் வேலையை செய்து கொண்டே இரு. நேர்மையான முறையில் வேலையை செய். ஆனால் ஒன்று தங்கமே, புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்கக்கூடாது. அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படுத்தாமல் காப்பாற்றும். எந்த சூழ்நிலையும் எதிர்த்து ஜெயித்து விடலாம் என்ற தன்னம்பிக்கை எப்போதும் உன் மனதில் நிறைந்திருக்க உன் குறி தவறவே தவறாது. உன் அடுத்த முயற்சி உனக்கு வெற்றியில்தான் முடியும். ஒரு நாள் விடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க ஒவ்வொரு நாளும் உனக்கு விடிவு காலம் என்று தானே சொன்னேன். நாளைய விடியலுக்காக காத்திரு. நாளை மாத பிறப்பு முதல் உனக்கு பார் எப்படி இருக்கப் போகிறது என்று மட்டும் பார், பொறுத்திருந்து பார்.
தோல்விகள் உன்னை துரத்திய நாட்கள் முடிந்து விட்டது. வெற்றி பாதையில் என்னை சந்தோஷமாக நடைபயணம் ஆரம்பிக்க வைக்க மாட்டாயா வாராகி தாயே என்றுதானே கேட்டாய். வெற்றி பாதையில் அழைக்க வந்து விட்டேன். செல்வமே, உறவுகள் தூக்கி எறிந்து விட்டது என்று வருந்தாதே. அவர்கள் உன்னை தேடி வரும் அளவிற்கு நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய். இந்த வாராகி தாயின் துணை உனக்கு எல்லா நேரமும் எல்லா காலமும் தாண்டி 7 முறையும் 7 தலைமுறையும் கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லா விஷயங்களிலும் நீ ஜெயித்து கொண்டே இருக்கப் போகிறாய். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. நிச்சயமாக நடக்கும் தங்கமே, மனம் தளரக்கூடாது. இந்த தாய் சொன்னால் நடக்கும் என்று நம்பு. தங்கமே, பொதுவாக நீ எடுக்கும் முடிவுகள் சரியானதா அல்லது தவறானதா என்பதை நீ முடிவு எடுக்கும் போது தெரியாது. ஆனாலும் துணிந்து எடுத்து விடுகிறாய். முடிவை எடுப்பதற்கு கூட நிச்சயமாக துணிவு வேணும். அந்த துணிவு உனக்கு இருக்கிறது தங்கமே. நான் அதை பார்த்து பிரமித்து போய்விட்டேன், பெருமைப்படுகிறேன். வெற்றியும் சரி தோல்வியும் சரி விகிதத்தில் பாவித்து கொண்டால் நீ முன்னேறி சென்றால் இரண்டையுமே நீ எளிதாக பிடித்து கொள்வாய். தோல்வினாலும் ஏற்றுக்கொள், வெற்றினாலும் ஏற்றுக்கொள். நிச்சயமாக அனைத்து பாதையையும் கடந்து வந்து விடுவாய். நீ எடுக்கின்ற முடிவுகள் தோல்வி அடைந்து விடுமோ என்ற பயம் உண்டாகும் போது உண்மையிலேயே அந்த வெற்றிக்கான தகுதி உன்னிடத்தில் இல்லை என்றுதான் என்ன தோன்றும். முடிவுகள் எடுப்பதற்கு முன்பாக 1000 தடவைகள் வேண்டுமானாலும் யோசி. முடிவை எடுத்துவிட்டால் நீ யோசிக்க கூடாது. உன்னிட்ட உள்ள விருப்பத்தை அதிகரித்துக்கொள், உன் வேகத்தையும் அதிகரித்துக்கொள். நான் சொல்வது புரிகிறதானே? சவால்களை பார்த்து என் பிள்ளை அஞ்சக்கூடாது. என் பிள்ளை நீ தைரியமாக இருக்க வேண்டும். இந்த வாராகித்தாய் முன்னும் பின்னும் இருக்கிறேன் என்று நினைத்து உன்னுடைய வேலையை நீ தைரியமாக செய். நாளை முதல் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நாளைய விடியலுக்காக காத்திரு, மகிழ்வோடு காத்திரு, நம்பிக்கையோடு தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கி எழு தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.